அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நமக்கு நம்ம வாழ்க்கையிலே ரொம்ப ரொம்ப முக்கியமானது ந காலங்களும் நேரங்களும் தாங்க. அந்த நேரங்களை வந்துட்டு நம்ம தவற விட்டால் திரும்ப நமக்கு கிடைக்கவே கிடைக்காதுங்க. அப்படிப்பட்ட நேரத்தையும் காலத்தையும் காட்டக்கூடிய கடிகாரத்தையும் கடிகாரத்தையும் காலண்டரையும் எந்த திசையில் மாட்டினா, வாஸ்து சாஸ்திரத்தின்படி மாட்டினா நம்ம வீட்டுக்கு சுபிக்ஷம் உண்டாகும், ஐஸ்வர்யம் கிடைக்கும், வாழ்க்கை துன்பங்களை நீக்கி இன்பங்கள் மட்டுமே கிடைக்கும் அப்படின்னு வாங்க பார்க்கலாம். பழைய காலண்டர்கள் வந்து வீட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக பழைய காலண்டர்களை வீட்டில் வைக்கக்கூடாதுங்க. அதை தண்ணியில் விட்டுருங்க. அதாவது சிலர் வந்துட்டு ரொம்ப சென்டிமெண்ட்டாக இல்லை குப்பையில் போட முடியாது, இல்லை தண்ணியில் விட முடியாது, அதில் வந்துட்டு லக்ஷ்மி ஃபோட்டோ இருக்குது, இல்லை எனக்கு பிடிச்ச ஒரு ஒரு வசனங்கள் இருக்குது, அதனால எனக்கு விட முடியாது, ஒரு சென்டிமெண்ட்டான ஒரு ஃபோட்டோஸ் இருக்குது, அதனால அந்த காலண்டர் விட முடியாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற அந்த டேட்ஸ் அந்த இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு மேலே உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை மட்டும் கூட கட் பண்ணி உங்கள் வீட்டில் உங்களோட பீரோவில் இதுலேயே எதுலையாவது வச்சுக்கோங்க. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் பழைய காலண்டர்கள் வீட்டில் இருக்கும்போது அந்த பழைய கஷ்டங்களை மட்டும்தாங்க நமக்கு தரும். அது வந்து உண்மையாகவே தரித்திரத்தை மட்டும்தாங்க ஏற்படுத்தும். அதனால் பழசை முடிஞ்ச வரைக்கும் வைக்காதீங்க. அந்த சாமி ஃபோட்டோஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா, உங்களுக்கு சென்டிமெண்ட்டாக இருந்துச்சுன்னா அதை மட்டும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. காலண்டர்களை கதவுக்கு பின்னாடியோ ஜன்னலுக்கு பின்னாடியோ கண்டிப்பாக மாட்டக்கூடாதுங்க. அதே மாதிரி அட்டாச் பாத்ரூம் இருக்குன்றதுக்காக அதோட செவத்துலேயோ இல்லை அப்படி எப்பயுமே கண்டிப்பாக மாட்டக்கூடாதுங்க. பாத்ரூம் செவத்தில் கண்டிப்பாக காலண்டர்களை மாட்டவே கூடாதுங்க. அது ரொம்பவே அபசகுணமானதுங்க. காலண்டரை எப்பயுமே தெற்கு தெற்கு சுவத்தில் மாட்டணுங்க. தெற்கு சுவத்தில் மாட்டி வடக்கு நோக்கி இருக்கிற மாதிரி இருக்கணுங்க. தெளிவாக புரிஞ்சுக்கங்க, வடக்கு சுவத்தில் இல்லை, தெற்கு செவத்தில் மாட்டி வடக்க பார்த்த மாதிரி இருக்கணுங்க. அப்படி தாங்க எப்பயுமே காலண்டர் இருக்கும். காலண்டர் வைக்கணும். எதுக்காகனா வாஸ்து சாஸ்திரப்படி குபே குபேந்திரனுக்கு உகந்த மூலை வந்துட்டு வடக்குங்க. வடக்கு நோக்கி நீங்கள் வைக்கும்போது தான் உங்களுக்கு குபேர வசியம் உண்டாக்கி பணவசியம் தனவசியம் எல்லாமே ஏற்பட்டு நமக்கான காசு பணமாக இருக்கட்டும், உங்களுக்கான செல்வங்களாக இருக்கட்டும், சந்தோஷங்களாக இருக்கட்டும், நிம்மதியாக இருக்கட்டும், எல்லாமே நமக்கு வந்துக்கிட்டே இருக்குங்க ஒவ்வொரு நாளும். காலண்டரை ஒருபோதும் தெற்கு பார்த்த மாதிரி வைக்கவே கூடாதுங்க. நீங்கள் தெற்கு பார்த்த மாதிரி வச்சிங்கன்னா தெற்கு பார்த்த மாதிரி எதை வைப்பாங்கன்னா எப்பயுமே இறந்தவர்கள் ஃபோட்டோ மட்டும்தாங்க தெற்கு பார்த்த மாதிரி வைப்பாங்க. கண்டிப்பான முறையில் வடக்கு பார்த்த மாதிரி மட்டும்தாங்க காலண்டர் இருக்கணும். அதே மாதிரி இல்லை மேம், வடக்கில் வந்துட்டு எங்களுக்கு இடமே இல்லை, வ தெற்கு சுவத்துலேயோ வடக்கு சுவத்துலேயோ வடக்கு பார்த்த மாதிரி வைக்கிறதுக்கு இடமே இல்லைன்றவங்க மேற்கு நோக்கி மேற்கு நோக்கி வைக்கலாங்க. கிழக்கு கிழக்கு சுவத்தில் நீங்கள் வைக்கும்போது அது மேற்கு நோக்கி இருக்குங்க. மேற்கு நோக்கி வச்சாலும் உங்களுக்கு ஐஸ்வர்யம் உண்டாகுங்க. முடிஞ்ச வரைக்கும் வடக்கு நோக்கி வைக்க பாருங்கள். ஏன்னா அதுதான் குபேர திசை. சிலர் என்ன பண்ணுறீங்கன்னா ஒவ்வொரு நாளும் அந்த காலண்டர் வந்து தேதியவே கிழிக்காமல் சிலர் விட்டுறாங்க. அது ரொம்ப ரொம்ப தரித்திரத்தை வீட்டுக்கு உண்டாக்குங்க. கரெக்டாக அந்த நாளுக்குரிய காலண்டரை அந்த நாளுக்குரிய தேதியில் நீங்கள் கிழிச்சிருங்க. அதுதாங்க ரொம்ப ரொம்ப நல்லது.
முடிஞ்ச வரைக்கும் காலண்டர்களோட அந்த மேலே இருக்கிற ஃபோட்டோஸில் சாமி படம் இருக்கிற மாதிரி மகாலட்சுமியோ ஒரு கிருஷ்ணரோ ஒரு முருகனோ இப்படி சாமி படம் இருக்கிற மாதிரி வைங்க. பாசிட்டிவிட்டியான வேர்ட்ஸ் இருக்கிற மாதிரி வைங்க. இந்த அகோரமான எந்த படங்களும் கண்டிப்பாக வைக்கக்கூடாதுங்க. அதே மாதிரி நெகட்டிவிட்டியான வேர்ட்ஸ் இருக்கிற மாதிரியான காலண்டரோட ஃபோட்டோஸ் நம்ம வீட்டில் இருக்கவே கூடாதுங்க. அப்படி நீங்கள் அகோரமான ஃபோட்டோஸோ இல்லை கோவமாக இருக்கிற மாதிரி இல்லை தீய சக்திகள் இது மாதிரி வச்சிங்கன்னா அது தீய சக்திகளை ஈர்க்குங்க. அதே மாதிரி வீட்டில் வந்து நெகட்டிவிட்டியை தாங்க இது வந்து ஸ்ப்ரெட் பண்ணும், பாசிட்டிவிட்டியே வீட்டில் இருக்காது. இதனால தீய சக்திகள் தாங்க அதிகரிக்கும். வீட்டில் சண்டையும் சச்சரவும் கஷ்டங்களும் பண கஷ்டமும் ஏற்படும். அதனால தீயதையோ இல்லை ச அந்த வேர்ட்ஸ் வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுற மாதிரியான அதான கோவம் மாதிரியான முகம் வைக்கிற மாதிரி இப்படி இதெல்லாம் கண்டிப்பாக வைக்கவே கூடாதுங்க. மகால முடிஞ்ச வரைக்கும் மகாலட்சுமி ஃபோட்டோஸ் இருக்கிற மாதிரியான காலண்டர் வைங்க. அடுத்தது கடிகாரங்க. கடிகாரம் இப் முதல்ல வந்துட்டு நேரம் பார்க்குறதுக்கு மட்டுமே நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருந்த கடிகாரம் இப்போல்லாம் எவ்வளவோ டிசைனில் அழகுக்காக வந்துருச்சுங்க. பல டிசைன்ஸ் பல கலர்ஸ் அப்படி வந்துருச்சுங்க. ஆனால் நீங்கள் எவ்வளவோ டிசைன்ஸ் வந்திருந்தாலுங்க வட்ட வடிவத்தில் இருக்கிற கடிகாரத்தை நீங்கள் யூஸ் பண்ணுறது தாங்க ஜோதிட சாஸ்திரப்படி நல்லது. கடிகாரத்தை எப்போவுமே கதவுக்கு மேலேயோ கதவுக்கு பின்னாலேயோ வைக்கக்கூடாதுங்க. அதே மாதிரி கடிகாரத்தை வந்துட்டு ஓடாத கடிகாரம் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை வைக்காதீங்க, தூக்கி போட்டுருங்க. ஏன்னா ஓடாத கடிகாரம் இருக்கும்போது நம்ம வீட்லேயும் நம்ம வீட்டோட நிலைமைகளையும் அது அப்படியே ஸ்டக்கான மாதிரி ஓடாத மாதிரியான நிலைமையை மாற்றிடுங்க. அது ரொம்ப ரொம்ப தரித்திரத்தை உண்டாக்குங்க. வீட்டில் பண கஷ்டத்தை ஏற்படுத்துங்க. வீட்டில் சண்டை சச்சரவுகளை உருவாக்கும். மன நிம்மதிகளை குறைக்குங்க. ஓடாத கடிகாரத்தை கண்டிப்பாக நீங்கள் வைக்காதீங்க, வீட்டில் வைக்காதீங்க. பேட்ரி ஏதாவது சேஞ்ச் பண்ணால் பேட்ரி சேஞ்ச் பண்ணி வைங்க. அப்படி இல்லைன்னா, இல்லை முடிஞ்ச வரைக்கும் உடஞ்சிருச்சு சும்மா தான் நாங்கள் வச்சுருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. சிலர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கடிகாரத்தில் வந்துட்டு இப்போ நாங்கள் நம்ம ஸ்கூல் கிளம்பணும், காலேஜ் போகணும், ஒர்க்குக்கு கிளம்பணும், அதனால வந்துட்டு பத்து நிமிஷம் வந்துட்டு நம்ம லேட்டாக வைப்போம், ஃபாஸ்ட்டாக வைப்போம். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பானதுங்க. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் அஞ்சு நிமிஷம் கூட கூட வச்சுக்கிறலாம். ஆனால் நீங்கள் பின்னோக்கி வைக்கவே கூடாதுங்க. நீங்கள் பின்னோக்கி வைக்கும்போது உங்களோட வாழ்க்கையும் சரி, நல்லதும் சரி, கெட்டதுகளும் சரி பின்னோக்கி போகுன்றது தாங்க சாஸ்திரம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அஞ்சு நிமிஷம் ஃபாஸ்ட்டாக கூட வச்சுக்கோங்க. ஆனால் பின்னாடி முக்கிக்காதீங்க. இப்போ பன்னெண்டு மணின்றப்ப பன்னெண்டு அஞ்சுக்கு கூட நீங்கள் உங்களோட டைமிங்கை மாற்றி வச்சுக்கோங்க. ஆனால் பன்னெண்டு பதினொன்று ஐம்பத்தி அஞ்சு அப்படி பின்னோக்கி வைக்காதீங்க. அது வீட்டில் ரொம்ப ரொம்ப கஷ்டத்தை ஏற்படுத்துங்க. கடிகாரத்தையும் எப்பயுமே தெற்கு தூக்கி தெற்கு திசையில், அதாவது தெற்கு திசை பார்த்த மாதிரி வைக்கக்கூடாது. தெற்கு சுவரில் வச்சு வடக்கு பார்த்த மாதிரி தாங்க இருக்கணும். காலண்டருக்கு சொன்ன அதே பேசிஸ் தாங்க கடிகாரத்துக்கும். அதே மாதிரி காலண்டருக்கும் சரி கடிகாரத்துக்கும் சரி ஒரே இது தாங்க. குபேர திசையான வடக்கு பார்த்த மாதிரி காலண்டரும் கடிகாரமும் இருக்கணுங்க. அப்படி இருந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் ஐஸ்வர்யத்துக்கோ சந்தோஷத்துக்கோ செல்வத்துக்கோ எதுக்குமே குறையே இருக்காதுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.